நான் ஜவஹர்லால் நேரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது நவம்பர் பதினாலாம் தேதி அலகாபாத் நகரில் பிறந்தேன். என் தந்தை மோதிலால் நேரு புகழ்பெற்ற வழக்கறிஞர். என் தாய் ஸ்வரூப் ராணி, என் மனைவி கமலா நேரு. சிறுவயதிலிருந்தே அறிவியல், அரசியல், சட்டம் ஆகியவற்றில் ஆர்வம் மிகுந்தது. என் கல்வி பயணம் ஹரோ பள்ளி, அதாவது ஹரோ ஸ்கூலில் தொடங்கி, பின்னர் இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் ட்ரினிட்டி காலேஜில் இயற்கை அறிவியலில் பட்டம் பெற்றேன். அதன்பின் லண்டன் சட்டம் படித்து பாரிஸ்டரானேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் இந்தியாவிற்கு திரும்பி வழக்கறிஞராக பணியாற்றத் தொடங்கினேன். ஆனால் நாட்டின் அடிமை நிலை என் உள்ளத்தை கிளர்த்தியது. அந்த நேரத்தில் நான் மகாத்மா காந்தியை சந்தித்தேன். அவரது சத்தியம், அகிம்சை, சுதந்திரத்தின் ஆழமான கருத்துகள் என் வாழ்க்கையை முழுவதும் மாற்றின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பதில் நடந்த ஜல்லியன்வாலாபாக் படுகொலை என் மனதை தீயாய் எரித்தது. அதிலிருந்து நான் காந்தியுடன் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் முழுமையாக இறங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபதில் நான் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றேன். அது எனது முதல் சிறை தண்டனையின் தொடக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் என் தந்தை மோதிலால் நேரு தலைமையில் நேரு அறிக்கை வெளியானது. அந்த அறிக்கையில் முழு சுதந்திரம் என்பதற்கான உறுதி இல்லாததால் நான் மற்றும் சுபாஷ் சந்திர போஸ் இருவரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். அந்த எதிர்ப்பின் விளைவாக இணைந்து உருவாக்கினோம் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் லீக்.